அன்பு அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஜென்ம நட்சத்திரம் பார்த்துட்டோம், ஜென்ம நட்சத்திர பாதம் பார்த்துட்டோம், ஜென்ம நட்சத்திரத்தின் ஆதி எந்த பரமநாடியை பார்த்துட்டோம். இது மூணு விதியும் பார்த்ததுக்கு அப்புறம் நாலாவதாக சந்திரன் ராசி பார்க்கணும். அது ஈஸியா நீங்க பார்த்துடலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த ராசியில் இருக்குன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அந்த இதை மனப்பாடம் பண்ணியிருந்தீங்கனால இது ஈஸியா வந்துடும். எனவே இருபத்தி ஏழு நட்சத்திரம் எந்தெந்த ராசிக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சதுனால இந்த சுவாதி நட்சத்திரம் என்பது துலாம் ராசியில தான் இருக்கிறது. அதனால ஜென்ம ராசி இந்த குழந்தைக்கு துலாம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இவ்வளவுதான். இது துலாம்னு ஈஸியா முடிவெடுக்கிறோம். இதை மட்டும் இதை கண்டுபிடிச்சாச்சுன்னா ராசி ஈஸியா வந்துடும். அதனால துலாம்ங்கிறத உறுதிப்படுத்திட்டோம். இது துலா ராசிக்குள்ள இந்த சந்திரன் இருக்கும்போது குழந்தை வந்திருக்கு. உயிர் என்பது சிம்ம ராசியில் இருக்கு, சூரியன் என்பது மேச ராசியில் இருக்கு. சூரியன் சித்திர மாசமா இருக்கனால மேச ராசின்னு போட்டுட்டோம். லக்கணத்தை நம்ம சூரிய ஒளி சிம்மத்துல விழுந்திருக்கு, அதையும் பார்த்துட்டோம். சந்திரன் அன்னைக்கு இங்கேயும் பார்த்துட்டோம். அதை சின்ன ஒரு கட்டை மாதிரி போட்டு நம்ம இங்க போட்டலாம். இந்த போட்டு அந்த கட்டத்தையும் போட்டேன், ஒரு கட்டத்தை போட்டுருங்க, ஈஸியா வந்திருக்கும் உங்களுக்கு. இது வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். சூரியனை இங்க போட்டிருக்கேன். சித்திரை மாசங்கனால இங்க போடுறேன், வேற மாசம்னா மாறி மாறி வரும். லக்கணத்தை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், சிம்மம்னு கண்டுபிடிச்சிட்டோம். சந்திரனை இப்ப கண்டுபிடிச்சோம், ஜென்ம நட்சத்திரம்னு. ஜென்ம நட்சத்திரம் சுவாதியா இருக்கனால சந்திரனை இங்க போடுறேன், அது இங்கதான் இருக்கிறதுனால. எனவே இதுதான் அந்த ஃபார்முலா. இது வரைக்கும் கண்டுபிடிச்ச வரைக்கும் நம்ம மூணு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இது பக்கம் ஐம்பத்தி, நம்ம கையேடு பாடப்புத்தக கையேடு இருக்குல்ல, அதுல ஐம்பத்தி ஓராம் பக்கத்துல இருந்து ஐம்பத்தி மூணாம் பக்கத்துல இந்த கேள்விகள் இருக்குது. இதற்கான விடைகளை அந்த பக்கத்தை நீங்க எழுதிட்டா கையேட்டை எழுதினாலே போதுமானது. நாம் அடுத்து பார்க்க போறது ஜனனகால திசை இருப்பு காண்பது, ஜனனகாலத்தின் திசா புத்தி காணுதல், அடுத்து மற்ற கிரகங்கள் அடைத்தல். இதெல்லாம் நம்ம அடுத்ததுல பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வேணா அந்த திசா புத்தியை மட்டும் வேணா பார்த்துடலாம். ரெண்டு வரியில முடிச்சிட போறோம். திசா புத்தி ஈஸியா பார்க்கலாம். பதினோராம் பக்கத்து பதினோராவது விதியை பார்க்க போறோம். ஜனனகால திசை இருப்பு காண்பது. தலைப்பு என்னது? ஜனனகால திசை இருப்பு காணுதல். அதான் இங்க தலைப்பு, திசை இருப்பு காணுதல். திசை இருப்பு காண்பது, இந்த தலைப்பை பார்க்க போறோம். இது ஒண்ணும் இல்ல. இதுக்கு என்ன விதி நமக்கு வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை பிறக்கும் போது என்ன திசை வருது? இப்போ எந்த கிரகத்தின் நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்குதோ அந்த கிரகத்தின் திசை தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும். இந்த குழந்தை ராகு திசையில பிறந்திருக்குது. சுவாதி என்பது ராகுவின் நட்சத்திரம். எனவே ராகு திசையில் இந்த குழந்தை பிறந்திருக்கிறதுனால இதுக்கு முதல் திசை ராகு திசை தான் ஆரம்பம். ராகு திசையின் கால அளவு உங்களுக்கு தெரியும், பதினெட்டு வருஷம். அதுல பதினெட்டு வருஷத்துல நாலு பாதத்தின் அளவுக்கு தான் பதினெட்டு வருஷம் கொடுத்திருக்காங்க. ஆனா இது ரெண்டாம் பாதத்துல தானே வந்திருக்கு. ரெண்டாம் பாதத்துல வந்திருக்காங்கன்னா எவ்வளவு இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப திசை எவ்வளவு திசை போனதுக்கு அப்புறம் இந்த குழந்தை பிறந்திருக்குன்னு பாக்குறதுக்கு நம்ம சில ஒரு சில ஃபார்முலா வச்சு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு நான் சொல்ற ஃபார்முலா அப்படியே குறிச்சுக்கோங்க, ரொம்ப எளிமையா இருக்கும். சில ஃபார்முலா சொல்றேன் கவனிங்க. அதாவது குழந்தை பிறந்த செல்வினாடி, குழந்தை பிறந்த நட்சத்திரத்தின் செல்வினாடி ஒண்ணு குறிச்சுக்கோங்க. ஃபார்முலா சொல்றேன்.
செல் வினாடி பெருக்கல் திசா நாட்கள், திசா நாட்கள் வகுத்தல் ஆதி அந்த பரமநாளிகை வினாடி. இவ்வளவுதான். இந்த ஃபார்முலா மட்டும் எடுத்துட்டீங்கன்னா, இந்த ஃபார்முலா வச்சுட்டீங்கன்னா எல்லா குழந்தைக்கும் திசை புத்தி எடுத்துடலாம். தாயின் கர்ப்பத்தில் சென்ற நாட்கள் போக எவ்வளவு இருக்குன்னு பாக்குறதுக்கு இந்த மூணு விதியை திரும்ப சொல்றேன். குழந்தை பிறந்த செல் வினாடி, குழந்தை பிறந்த எந்த திசையோ அந்த திசையின் நாட்கள் பெருக்கல், அதை வச்சு பெருக்கிட்டு வகுத்தல் ஆதி எந்த பரம நாளிகை வினாடி. இவ்வளவுதான். இதை வச்சு கண்டுபிடிக்கணும். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? செல் வினாடி எங்க இருக்கு? இங்க இருக்கு பாருங்க. குழந்தை பிறந்த செல் வினாடி நம்ம எடுத்து வச்சிருந்தோம் பாருங்க. ஒரு திசா புத்தி பாக்குறதுக்காக நட்சத்திரத்தின் செல் வினாடியை பிரிச்சு வச்சிருந்தோம். சுவாதி நட்சத்திரத்தின் செல் வினாடின்னு எடுத்து பாருங்க. சுவாதி நட்சத்திரத்தில் சென்றது எவ்வளவு? ஆதி எந்த பரமநாளிகை வினாடி என்பது இந்த இருக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வினாடி என்பது ஆதி எந்த பரம வினாடி எடுத்து வச்சிருக்கோம். சரிங்களா? இப்ப செல் வினாடி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா? செல் வினாடி தான் இருக்கு பாருங்க. செல் வினாடி வந்து ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு செல் வினாடி. இதுதான் இதுதான் சென்றது. இது ஆதி அந்தம். ஆதி அந்தம் என்பது அறுபத்தி ஒன்பது நாளைக்கு முப்பது வினாடி, சென்ற வினாடி இருபத்தி ரெண்டு நாளைக்கு முப்பது நாற்பத்தி ஒரு நாடி. இது ரெண்டையுமே நம்ம வினாடியா செஞ்சிருக்கோம். நாளைக்கு வினாடியா இருக்கு, நாளையா இருக்கு, வினாடியா இருக்கு, நாளையா இருக்கு, வினாடியா இருக்கு. ரெண்டையுமே நம்ம நாளையா மாத்திருக்கோம். இதை நாளையா மாத்தி இங்கே செஞ்சு வச்சிருக்கிறோம், இதை நாளையா மாத்தி இங்கே செஞ்சு வச்சிருக்கிறோம். இது இதுதான் இந்த செல் வினாடியால பெருக்கணும். அப்போ செல் வினாடி எவ்வளவு கிடைச்சிருக்கு? இது இங்க இருக்குது, எடுத்துக்கிறோம். ரெண்டாவது அப்போ திசா நாட்கள் இருக்கு இல்லையா? இது எப்படி எடுக்கணும்னா இங்க பாருங்க, பதினெட்டு வருஷம் ராகு திசை பெருக்கல் முன்னூத்தி அறுபது வகுத்து போடுங்க. முன்னூத்தி அறுபதுல பெருக்கி போடுங்க, எவ்வளவு ஒரு நாட்கள் கிடைச்சிடும்? சீக்குவல் டு எவ்வளவு ஒன்று கிடைக்கும்? சரி,
செல்போனா?
கணக்கு எடுக்கணும்ல. பதினெட்டு ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது நாட்கள், ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது நாட்கள். இதுதான் ராகு திசை நாட்கள் ஆகிட்டு இருப்பார். ராகு திசையை இந்த பதினெட்டு வருஷத்தை முன்னூத்தி அறுபதால் நம்ம பெருக்கும் போது ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது நாட்கள். இது ராகு திசை நாட்கள். சரி, நாட்கள் இவ்வளவுதான். இதுதான் விதி. இந்த மூணையும் அப்படியே அப்ளை பண்றோம். வந்து இப்போ நம்ம இதை அப்ளை பண்ணி காட்டிடுறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இங்க பாருங்க, செல் வினாடியை போட போறேன். செல் வினாடி எவ்வளவு கிடைச்சிருக்கு நமக்கு? ஆயிரத்தி முன்னூத்தி இருபது வினாடி பெருக்கல் திசா நாட்கள் ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது வகுத்தல் ஆதி எந்த பரமநாடி வினாடி தான் இருக்குங்க. இது எடுத்து போட்டீங்கன்னா தாயின் கற்பத்தில் சென்றது கிடைக்கும். இவ்வளவுதான், தாயின் கற்பத்தில் சென்றது கிடைக்கும். படு, படு.
இங்க பாருங்க.
ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள், ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் தாயின் கற்பத்தில் சென்ற நாட்கள். சென்றதுங்கிறதுக்கு மட்டும் சென்றது கிடைச்சிருச்சு. இப்ப சென்ற நாட்களும் கிடைச்சிருச்சு. இவ்வளவுதான் சென்று மொத்த ராகுதிசையின் மொத்த நாட்கள் ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது நாட்கள் தாயின் கர்ப்பத்தில் சென்றது.